குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
திரு வாஜ்பாய் அவர்கள் இருந்தபோது அதற்கு பிறகு நம்மகிட்ட யார் ஒரு தலைவர் அப்படின்னு யாருக்குமே தெரியல. வாஜ்பாய் அவர்களுக்கு பிறகு பிரமோத் மகாஜனை வந்து கொஞ்சம் முன்னிறுத்திட்டு இருந்தாங்க. அவரை வந்து அண்ணன் தம்பி சண்டையில சுட்டு போட்டாங்க. திரு அத்வானி அவர்கள் வருவார் அப்படின்னு பார்த்தா அத்வானிக்கு வந்து வாஜ்பாயே துணை பிரதமர் பதவி கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ஆர்எஸ்எஸ் வந்து மிரட்டி தான் கடைசி ரெண்டு வருஷம் வாங்க வேண்டியதா போச்சு. அப்புறம் அடுத்து யாருன்னு தெரியாம இருந்தபோது நமக்கு வாராது வந்த மாமணியாக நரேந்திர மோடி வந்து நிற்கிறார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், சுமத்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து இன்னொருத்தனா இருந்தா சூசைட் பண்ணி செத்து போயிருப்பான். ஆனா வந்து அவர் வந்து சித்த பிரக்ஞன், ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இருந்து நான் எல்லாத்தையும் தாண்டி வருவேன்னு சொல்லி இன்னைக்கு வந்து வைய தலைமை கொள்வதற்காக இந்தியாவை வந்து வழிநடத்திட்டு இருக்கிறாரு. அது மாதிரியான ஒரு வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்பது போல எப்பயுமே வந்து ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின பார்ட்டி முடிச்ச பிறகு அத்வானி அவர்கள் சொல்றார், நாங்க வந்து பிரசிடென்டோடைய ஹவுஸ்ல நாங்க வந்து பிரணாப் முகர்ஜி வந்து டீ பார்ட்டி கொடுத்தாரு, நாங்க எல்லாருமே டீ குடிச்சு பேசிட்டு இருந்தோம். அப்ப வந்து இனிமே இந்தியாவுல ஒரு கட்சி ஆட்சி முறை அப்படிங்கிறது போயிருச்சுல, ஒரு கட்சி இனிமே இந்தியாவில ஆட்சிக்கு வரவே முடியாதுல, எல்லாரும் கூட்டு சேர்ந்து தானே வர முடியும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் பதினஞ்சு நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் என்று அத்வானி எழுதுகிறார். அவருடைய கட்சியிலிருந்தே அடுத்த மே மாசம் இந்தியாவுல தனிப்பெரும் கட்சியாக முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிங்கிள் மெஜாரிட்டியோட வந்து ஆட்சியை பிடிச்சு உட்கார்ந்தார். அப்ப திரு அத்வானி அவர்களுக்கே தன்னுடைய காலுக்கீழ இருந்த ஒரு சிஷ்ய பிள்ளையை சரியா கணிக்க முடியல அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கணும். அப்ப மிராக்கிள் will happen, அதுல வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை, அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தியா முழுக்க இந்த அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்துருச்சு அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுல நடக்காம இருக்குமா அப்படின்னா கட்டாயம் நடக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னா, என்னுடைய அருமை சகோதரர் மைப்பா நாராயணன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு நல்ல பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர். அவர் வந்து எங்களுடைய பிரைவேட் கான்வர்சேஷன்ல சொல்லிட்டு இருந்தார், எப்பா தமிழ்நாட்டுல பிராமணாலே கிடையாது, எல்லாம் கலிபோர்னியா போயிட்டான், மிச்சம் இருக்கிறது நீயும் நானும் தான், நம்மளே ஏன்பா எல்லாரும் திட்டுறா அப்படின்னாரு. அதே மாதிரி சிங்கப்பூர் போறேன் சார், இந்த Annamalai என்ன சார் ஆவார் அப்படின்றாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, Annamalai திரும்ப வந்துருவார் அப்படின்னு.
இவங்க எல்லாம் சிங்கப்பூர் போயிடுவாங்களா, அமெரிக்கா போயிடுவாங்களா, லண்டன் போயிடுவாங்களா? நாங்க இங்க உட்காந்து சுப்புஜி, பாண்டேஜி, Annamalai ji வந்து கஞ்சி கோழி எல்லாம் உட்காந்து அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கணுமா? எனக்கு ஒண்ணும் அது புரியவே இல்லை. எங்களுக்கு என்ன ஏதாவது எழுதி வச்சிருக்காங்களா? உங்களுக்கு உங்க பொண்டாட்டி பிள்ளை எல்லாம், எங்களுக்கு எங்க பொண்டாட்டி பிள்ளை கிடையாது. எங்களுக்கு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இது போறாமையில சொல்லி நினைச்சுருவாங்க, pandey வந்து ஃபாரின் போக முடியல, நம்ம வந்து வெள்ளி வாக்க தாண்டி போகலையே அப்படிங்கிற வயிற்றுச்சல்ல பேசலாம் pandey. அது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து வாக்களிக்க வருவதில்லை. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இப்ப மட்டுமே சமீபத்துல மட்டுமே வந்து துபாயில இருக்கிறார். ஒரு பத்து முறை வந்துட்டார் சமீபத்துல மட்டுமே. நான் அவர்கிட்ட சொல்ல, இந்த மாதிரி நீங்க நிறைய அடிக்கடி வரணும் தலைவரே, அப்பதான் ஏப்ரல் மே மாசம் உங்களுக்கு லீவு கிடைக்காது, நான் எங்களுக்கு ஒரு ஓட்டு மிச்சமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் ஏப்ரல் மேக்கு நான் இப்பயே லீவ் போட்டேன்ட்டார். நான் சொல்றாரு, இப்பயே இவ்வளவு தூரம் வர்றேனே அப்ப விடுவேனான்றார். அப்படி இருக்கிறாங்க. நம்மளால என்ன சார், சார் இவாளுக்கெல்லாம் Annamalai யோட மகிமை தெரியல சார், இவாளுக்கெல்லாம் தோத்தாதான் சார் சரி ஒண்ணு இங்கே பத்து பேர் நினைக்கிறான். இருக்கிறது பத்து, அதுலயும் ஓட்டு விழாது அப்படின்னு சொல்லி போனா அவங்களுக்கு ஒரு காரணம் வச்சுக்கிட்டு போனா நம்ம வந்து என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. அப்ப வந்து முக்கியமா நாடு மாறணும் அப்படின்னு நினைச்சீங்க, நாளைய தமிழகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா எல்லாரும் பங்களிக்கணும். இந்தியா முழுக்க ஆர் எஸ் எஸ் ஊர்வலங்கள் சரஸ்வதி பூஜையில நடக்கும், ஆயுத பூஜை அன்னைக்கு. கேரளால நடக்குது, தமிழ்நாட்டுல நடக்க முடியல. பதட்டமே பட மாட்டாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீதிமன்றம் போறாங்க, உத்தரவு வாங்குறாங்க, ஒவ்வொரு ஆண்டும் நடத்துறாங்க. இவங்களை ஒரு பாசிச இயக்கம்னு சொல்றாங்க. ஒரு ஊர்வலம் போறதை தடுக்கிறவர்கள் பாசிஸ்டா, ஊர்வலம் போறதுக்கு முறைப்படி ஒவ்வொரு ஆண்டும் திரும்ப திரும்ப போய் நீதிமன்றம் போயிட்டு வர்றாங்க பாசிஸ்டான்னு யோசிக்கணும். அப்ப என்ன விதமான லெசன் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது பாருங்க. அப்படியே இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாளைய தமிழகம் வெளிச்சமாக இருக்கும், உண்மையான விடியல் வந்துரும், நோ டவுட். ஆனா அது யாரோ கொண்டு வந்து விளக்கேத்துவாங்க, நாமெல்லாம் வந்து குளிர் காயலாம்ங்கிற பிசினஸ் கிடையாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இன்ச்சாவது தேரை நகர்த்தினாதான் வண்டி ஓடுங்கிற ஞாபகம். எங்க ஊர் தேர் ரொம்ப பிரமாதம், பெரிய தேர். நீங்க தயவுசெய்து சிறுவலத்திற்கு வரணும். ஆடி பூரத்துல அன்னைக்கு ஆண்டாளம்மா தேர் இருக்கும், ரொம்ப பிரமாதமா இருக்கும், அவ்வளவு அழகா இருக்கும். திருவாரூர் தேர் அழகு, ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர் பெருசு, பெரிய தேர். எங்க ஊர்ல எல்லாமே பெருசு. பெரிய பெருமாள், பெரியாழ்வார், பெரிய குளம், பெரிய மாரியம்மன், பெரிய தேர், எல்லாமே பெரிய பெரிய கோபுரம், அந்த கோபுரம் தான் சின்ன, எல்லாமே பெருசு. அந்த தேரை இழுக்கும் போது நாலு பெரிய வீல், பாரத் எவில் எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட்ல இருந்து திருச்சியில இருந்து வருவாங்க. பெரிய பெரிய வீல்ஸ், நாலு வீல் வச்சிருப்பாங்க. அதை பின்னாடி இருந்து புல்டோசர்ல இருந்து தூக்கி கொடுப்பாங்க, அப்படி கெந்தி கொடுப்பாங்க. அப்ப சில கார்னர்கள்லாம் வந்து திருப்ப முடியாது, ரொம்ப வந்து டைட்டா நிக்கும்.
அப்ப வந்து புல்டோசர் பின்னாடி ஃபுல்லா புஷ் பண்ணி கொடுத்துரும். அப்படி ஃபுல்லா தூக்குனா தூக்குனா கூட அவங்க சொல்லுவாங்க, வடத்தை தூக்கியாவது பிடிச்சு நில்லுங்க அப்படின்னு. ஏன்னா வடம் தூக்கி இருந்தா தான் போகும், இல்லாட்டி வடம் அவ்வளவு வெயிட், வடம் ஒன்பது வடம் இருக்கும். நீங்க வந்து தூக்குனா கூட வண்டி நகராது, வடத்தை பிடிச்சு முன்னாடி கொண்டு வரணும். அது போல திரு சுப்பு போல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி போல எவ்வளவு பேர் பின்னாடி புல்டோசர் மாதிரி பின்னாடி தூக்குனா கூட முன்னாடி வடத்தை பிடிக்கிறதுக்காவது நம்ம நிக்கணும். அப்படி இல்லைன்னா வண்டி நகராது. புல்டோசர் இருக்கு பார்த்துக்கிடும், புல்டோசர் இருக்கு பார்த்துக்கணும்னா அது தேர் ஓட்டம் இல்ல, டிராக்டர் ஓட்டம், அது தேர் ஓட்டம் இல்ல. அப்ப நம்ம முன்னாடி வடம் பிடிச்சு இழுக்க தயாரா இருக்கணுங்கிற ரொம்ப முக்கியம். அது எல்லாரும் செய்ய வேண்டிய விஷயம். கர்நாடகால if I'm not wrong, எடியூரப்பாவும் சதானந்த கவுடாவும் ரெண்டு பேர் அப்படி நடு ரோட்ல போய் பேசிட்டு இருக்கிறாங்க. கர்நாடகால பிஜேபி கவர்மெண்ட் சாத்தியமா அப்படின்ட்டு. விடக்கூடாதுப்பா, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் சாத்தியம் ஆக்கணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வைராக்கியமா பேசிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு காலம். போராடி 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 தென் மாநிலங்களில் முதல் பிஜேபி ஆட்சி கர்நாடகால நடந்துருச்சு, சாத்தியப்படுத்திட்டாங்க. அது போல தமிழ்நாட்டுல சாத்தியமா அப்படின்னா என்னுடைய சிற்றறிவு கெட்டிய வகையில ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயே கொண்டு வந்துடணும் அப்படின்னு Annamalai கிளம்புனார். அதை நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வயரை பிடிங்கி விட்டாங்க. சோ முப்பத்தி ஒன்னா முப்பத்தி ஆறா அப்படிங்கிறது இல்ல பிரச்சனை. அவர்கள் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா அவர்களுக்கு வேலை பார்க்கணும். ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டியது. திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் வேலை செய்வதற்கு ஆள் இருக்கிறார்கள். பாஜகவுல வேலை வாங்குவதற்கு ஆள் இருக்கு, செய்யறதற்கு ஆள் இருக்கான்னு யோசிக்கணும். விஜய் கட்சி வந்து இவ்வளவு பெரிய எழுச்சியை ஏற்படுத்துது, எல்லாரும் டாக் ஆஃப் the டவுனா, டாக் ஆஃப் the எலெக்ஷனா, man of the மேட்சா ஏன் விஜய் இருக்கிறார் அப்படின்னா, நாற்பது வயசு கீழே இருக்கக்கூடிய பையன் பூரா அங்கதான் உட்கார்ந்துருக்கிறான். அவனா ஓடி வர்றான், அவனா வேலை பார்க்கிறான், அவனா தோரணம் கட்டுறான், அவனா கொடி கட்டுறான், அவனா அவ்வளவு வேலையும் பண்றான், வாலண்டியர் பண்றான். அப்ப அந்த கூட்டத்தை பார்த்து மற்ற கட்சிகளுக்கு வந்து கதி கலங்குது. இவங்களை கூட்டுறதுக்கு நம்ம குவார்டர் வாங்கி தர வேண்டியிருக்கு, பிரியாணி வாங்கி தர வேண்டியிருக்கு, சேர் போட்டு தர வேண்டியிருக்கு, போக வர வண்டி வைக்க வேண்டியிருக்குது. இவ்வளவு செஞ்சா சடைச்சுக்கிட்டே வர்றான், ஆமா வந்துட்டாலும் அப்படின்றான். அவன் என்னடான்னா காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் வெயில்ல நிக்கிறான். உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக தவறுனது யாரு? எங்கள் அண்ணன் சீமான் நேற்று ரொம்ப அழகா பேசினார். தமிழன் தற்கூரி ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா தற்கூரி ஆக்குனது யாரு?
உங்களுக்கு புரியுங்களா? ஆக்கிட்டான் ஆக்கிட்டான்னா ஆக்குனது யாருங்கிற கேள்வி வருதுல. அப்ப அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்காம விட்டது யார் தப்பு? இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு, நல்ல விஷயங்கள் பத்தாதே, அதை சொல்லணும்ல. நல்ல விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத சொல்லணும்ல, சொல்றது இல்ல. கெட்ட விஷயம் பண்ணா பல்ல கடிச்சு உட்கார்ந்துருக்கிறான், நல்ல விஷயம் பண்ணா பண்ண வேண்டிய கடமை தானே செய்யறான், அவன் என்ன பெரிய செஞ்சிருக்கான், அவன் கை காசா போறான் அப்படின்னு. அப்ப நல்லதை ஆதரிக்காமல் போனால் பொல்லது வீட்டு வாசல் நிற்கும். அப்ப நல்லதை ஆதரிக்கணுங்கிற நரேந்திர மோடி ஆட்சி என்ன செஞ்சிருக்கு, எவ்வளவு பண்ணிருக்கு? நம்ம வந்து டெல்லியில பாம் பிளாஸ்ட் ஆயிடுச்சு, ஒரு பதிமூணு பேர் இறந்து போனாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அன்னைக்கே மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாகத்தான் அந்த வெடி வெடிச்சதுங்கிற நம்ம மறந்துட்டோம். அப்ப மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வெடி பறிமுதல் பண்ணிருக்காங்கன்னா இந்த காவல்துறை எவ்வளவு துரிதமாக செயல்பட்டிருக்குன்னு அந்த அப்ரிசியேஷன் நம்மகிட்ட இருக்கான்னு பார்க்கணும். என்னமோ பாம் பிளாஸ்ட் இல்ல, பாம் பிளாஸ்ட் இல்லைன்னா பாம் பிளாஸ்ட் ஆயிருச்சு அப்படின்றான். தீவிரவாதிகளுக்கு தொண்ணூத்தி ஒன்பது முயற்சிகள் தோற்று ஒரே ஒரு முயற்சி வென்றால் போதுமானது. ஆனால் காவல்துறைக்கு நூற்றுக்கு நூறு முயற்சி வெல்லணும். ஒரே ஒரு முயற்சி தப்பாயிட்டா கூட உலகம் பூரா ஆஹா போச்சு ஆஹா போச்சு. அப்ப காவல்துறை எவ்வளவு கடுமையான பணி, எவ்வளவு விஜிலண்டா இருக்கும். அப்ப இதற்கு முன்னாடி பயங்கரவாத சம்பவங்கள் எவ்வளவு இருந்துச்சு, இப்ப பயங்கரவாத சம்பவங்கள் எவ்வளவு குறைஞ்சிருக்கு. முன்னாடி கலவரங்கள் எவ்வளவு நடந்துச்சு, இப்ப கலவரங்கள் எவ்வளவு குறைஞ்சிருக்கு. முன்னாடி வளர்ச்சி விகிதம் என்ன, இன்னைக்கு வளர்ச்சி விகிதம் என்ன. ஐந்து ஆண்டுகளுக்கு எண்பது கோடி மக்களுக்கு இலவசமாக உணவு தானிய பொருட்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு எண்பது கோடி மக்கள், ஜஸ்ட் இமேஜின் the number. கற்பனை பண்ண முடியாத விஷயம் சாத்தியப்படுத்தி சாதாரண உட்கார்ந்துருக்காங்க. எல்லோருக்கும் கோவிடுடைய வேக்சின் வந்து ஃப்ரீ. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நாங்களே பர்ச்சேஸ் பண்ணி நாங்களே போட்டுக்கிறோம், நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். You won't believe, ரெண்டு மாசம் தாமதமே ஆச்சு. இதனால நரேந்திர மோடி வந்து டெமோக்ராட்டிக் ரைட்டுங்க, நீங்களே ஊசி போட்டுக்குன்னு பேசாம உட்காந்து ஒரு மருந்து தயார் பண்ணணும் கொடுக்க மாட்டேன்ட்டான். ஃபுல்லி ஆர்டர் புக்கிங்ல இருக்கு, நாங்களாம் தர முடியாது. திரும்ப நம்மளால வந்து நீங்களே எனக்கு வாங்கி நீங்களே கொடுத்துருங்க. மெட்ரோ ரயில் ரெண்டு ப்ராஜெக்ட் நாங்களே ட்ரெயின் ஓட்டிக்கிறோம், எங்களுக்கெல்லாம் ட்ரெயின் ஓட்டுறதுலாம் எப்படி தெரியும், நாங்க பாத்துருவோம் அப்படின்னு. Right, okay. ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் ட்ரெயின் ஓடவே இல்லை. ஒன்றிய அரசு மெட்ரோ திட்டத்துக்கு காசு கொடுக்கலன்ட்டாங்க. இப்ப நாங்க பண்ணிக்கிறோம், நீ பண்ண வேண்டாம்னு சொன்னது இவங்க. சரிப்பா பண்ணிக்கோங்கன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பி பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழக முதலமைச்சர் கேட்டாரு, பாரத பிரதமர் சரின்ட்டாரு. இன்னைக்கு மெட்ரோ ப்ராஜெக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பான்சரோட போயிட்டு இருக்கு. ப்ராஜெக்ட் டூ. யார் யாருக்கு சொல்றா?
யார் யார்கிட்ட கேட்கிறா? கால்நடைகளுக்கு நடமாடும் மருத்துவமனை கொடுக்கறதுக்காக நல்ல பெரிய பிரமாதமான வண்டி, ஃபுல் எக்யூப்மெண்ட், ஆம்புலன்ஸோட பயங்கரமா, மனிதர்களுக்கான ஆம்புலன்ஸோட பயங்கர வசதியாக இருநூத்தி ஐம்பது வண்டி கொடுத்தாங்க central government. Full sponsor by central government. Tamil Nadu government கொடுத்துறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி ஐம்பது ஊர்ல நீங்க வச்சுக்கோங்கப்பா, ஒன்னா வச்சு வண்டி வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுல ஓரமா நரேந்திர மோடி படம் போட்டாங்க. You won't believe sir, ஒன்றரை வருஷம் அந்த வண்டி நகரல. ஒரே ரீசன், ஒன் வண்டி வந்துருச்சு, அதுல ஓரமா நரேந்திர மோடி படம் இருந்துன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு கொடுத்து தெரிய வேண்டாமா? எல்லா இடத்துலயும் உங்க ஸ்டிக்கரே ஓட்டிட்டீங்கன்னு அப்புறம் நீங்களே சொல்லிங்க மத்திய அரசு ஒண்ணும் செய்யல, மத்திய அரசு ஒண்ணும் செய்யல. மத்திய அரசு என்ன செஞ்சிருக்குன்னு தெரிய வேண்டாமா? அந்த ரேஷன் அரிசி தமிழ்நாடு அரசு மூலமா தான் போச்சு. ஆனா ஸ்பான்சர் பண்ணது யாரு? Central government. எல்லாரும் கேட்கிறாங்க மத்திய அரசு எங்க நிதி கொடுக்கு, எங்க நிதி கொடுக்குது? இப்ப தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, மத்திய அரசின் நலத்திட்டங்கள் ஏகப்படும். முத்ரா லோனு இந்தியாவிலே அதிகமா அவைல் பண்ணிருக்கு ஸ்டேட் தமிழ்நாடு. என்ன தெரியுமா, டிஎம்கே காரன் தெளிவா அவன் கட்சிக்காரன் பூரா வாங்கி கொடுத்துட்டான். உங்கால் அப்படியே உட்கார்ந்துருக்கிறான். முத்ரா லோனா இவனெல்லாம் வளர்த்து விடக்கூடாது ஜி, இவெல்லாம் வளர்ந்து இருபது லோன் இருபது லோன் வாங்கினா நம்மளே ஏத்து பேசுவான் ஜி. அவன் வளர்ந்துடக்கூடாது. இந்தியன் நண்டு கதை வேற யாருக்கு பொருந்துமோ பொருந்தாதோ இந்த கட்சிக்கு கேரண்டியா பொருந்தும். அவன் வளர்ந்துடக்கூடாதுன்னு இவன், இவன் வளர்ந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வளரலான்னு கட்சி எப்படிதான் வளரும்? எனக்கு புரியவே இல்லை. ஆட்கள் வளர்ந்தா தானே கட்சி வளரும், கட்சி வளர்ந்தா தானே ஆட்கள் வரும். நரேந்திர மோடி வளர்ந்து விடக்கூடாது என்று நினைத்தார் பாஜக அப்படி வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கும். சிம்பிள் ஆச்சு. கம்யூனிஸ்ட் இப்படிதான் காணாம போனாங்க. சோம்நாத் சாட்டர்ஜி பிரதமர் ஆறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு, ஜோதி பாசு பிரதமர் ஆறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. நோ, அதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் வர முடியாது. அப்புறம் உங்க கட்சி எப்படி வளரும்? ஒரு நபரை முன்னிறுத்தக்கூடாது, எப்படி கட்சி வளரும்? நமக்கு வந்து என்னைக்குமே இந்தியாவுல ஐகானிக் பாலிடிக்ஸ் தான் செல்லும், ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் இங்க செல்லாது. இந்தியா முழுக்க சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்தது இல்ல. இங்க வேலுநாச்சியார்ல இருந்து இங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து அங்க மங்கள் பாண்டியில இருந்து இந்தியால வேற வேற கட்டங்கள்ல வேற வேற ஆட்கள் வேற வேற போராடிட்டே தான் இருந்தான். அதை பூரா ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்த போது சுதந்திரத்தை மகாத்மா காந்தி வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றோம். அந்த ஒரு நபர் ஒருங்கிணைக்கூடிய வந்தோடனே காந்தி சொன்னார், எல்லாம் கண்ணை மூடிட்டு கேட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் வந்து நல்லாட்சி கொடுப்போம்னு சொல்ல மாட்டாங்களே, காமராஜர் ஆட்சி தானே கொடுப்போன்றாங்க. அதற்கு முன்னாடி ஒரு ராஜாஜி ஆட்சி, பின்னாடி ஒரு பக்தவாஜி ஆட்சி சொல்லாமல. காமரா ஐகானிக் பாலிடிக்ஸ். இந்த கட்சிக்கு பேரு தமிழக வெற்றி கழகம் அல்ல, விஜய் கட்சி. ஒரு ஆள் தான் எப்பயுமே. அப்ப நம்ம சரியான ஆட்களை பார்த்து அவர்களை முன்னிறுத்த வேண்டியது கடமை. அவர்கள் பின்னால் நாடு ஓடும். இவ்வளவுதான் கணக்கு. பாஜகவோட அகில இந்திய தலைவர் யாருங்க? ஜே பி நட்டா. ஆமாவா? தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணி அறிவிச்சது யாருங்க?
என்னங்க அமித்ஷாண்டீங்க, அப்ப ஜேபி நட்டா வரலையா? புரியுதுங்களா உங்களுக்கு? ஜேபி நட்டா வந்து எப்படி காங்கிரஸ் கட்சியில அகில இந்திய தலைவர் என்னமோ மல்லிகார்ஜுன கார்கே தான், ஆனா ராகுல் காந்தி பேச்சு தான் எடுக்கணும். அது போல இங்கேயும் அகில இந்திய தலைவர் என்னமோ நட்டா தான், ஆனா அமித்ஷா சொன்னது அது. இது வருத்தப்படுறதுக்கு இல்லை, இதுதான் நிதர்சனம்னு சொல்ல வரேன். இதான் எல்லா கட்சியிலும் உள்ள நிதர்சனம். அப்ப இந்த நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல அப்படி ஒரு முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர்கள் பின்னாடி அணிவகுத்து ஒரு ஆறு ஏழு வருஷம் போனா நாளைய தமிழகம் உருப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டு விஷயம் நம்ம வந்து யோசிக்கணும். ஒண்ணு, நீண்ட கால லாபம், இன்னும் வந்து குறுகிய கால லாபம். ரெண்டுமே தேவை. அந்த விஷன் ஒண்ணு இருக்கணும். அந்த விஷன் அடுத்த தலைமுறைக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கணும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல எல்லாம் இருக்கும். இவங்க என்னமோ கோர் கமிட்டின்னு வச்சிருக்காங்க, மொத்தம் ஒரு ஆறு பேர் உட்கார்ந்து பேசுறாங்க. வெளியே உட்கார்ந்து யார்ட்டையுமே என்ன நடந்து சொல்ல மாட்டாங்க. யாருக்குமே என்ன தெரியல, ஏங்க அப்படி வச்சிருக்கீங்க, ஏங்க அப்படி போறீங்க, நம்ம என்னங்க செய்ய போறோம், நம்ம ஆர்ப்பாட்டம் போராட்டம், யாருமே யாருமே பேசுவதில்லை, சொல்லுவதில்லை. என்ன பண்றோம்னு தெரியாம கட்சிக்காரன் முழிக்கிறான். கீழ இருந்து மேல வரைக்கும் என்ன பண்றோம், நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோமா, போராட்டம் பண்ண போறோமா, யார் எதுக்க போறோம், விஜய் வர போறாரா இல்லையா, விஜயை திட்டலாமா கூடாதா, எதுவுமே தெரியாம முழிக்கிறோம். விஜய் நார கேள்வி கேட்கிறா, அப்படி பாசிச பாஜ அரசு, பாயச பாஜக அரசு அப்படி முந்தானேத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு எஸ்ஐஆர் எதிர்த்து. பாஜக இருந்து கவுண்டர் வர மாட்டோம். rangaraj pandey தனியா கத்திட்டு இருக்கான், எஸ்ஐஆர் பத்தி விஜய்க்கு என்ன தெரியும் அப்படின்னு. அது ஏன் சொல்ல மாட்டீங்க உங்களுக்கு? நாளைக்கு அலையன்ஸ் வந்துச்சு, வந்துட்டு போட்டும். விஜய் நாளைக்கு அலையன்ஸ் வரணும்னா நீ திட்டக்கூடாதுல்ல, அவர் திட்டுறாருல. நாளைக்கு அலையன்ஸ் வருது வராம போய் நீங்க திட்டிக்கங்க, நாளைக்கு சேர்த்துக்கங்க. காங்கிரசும் திமுக திட்டாததா? மதிமுகங்கிற கட்சி எப்படிங்க உருவாச்சு? என்னை கொல்ல பார்த்தாருன்னு சொல்லி பிள்ளை வெளியே வந்துச்சு அந்த கட்சி. கலைஞரை கொல்ல பார்த்தார்கள் சொல்லி இன்னைக்கு ரெண்டு பேரும் திராவிட இயக்கத்தின் போர்வாள் அப்படின்னு அண்ணன் வைகோ அங்க போய் உட்கார்ந்துருக்கு இல்லையா? கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஸ்நான பிராப்தி உண்டா? கன்னியாகுமரியில தோஸ்தான், திருவனந்தபுரத்துல எதிரியா. கன்னியாகுமரியில கன்னியாகுமரியில தோஸ்தான், திருவனந்தபுரத்துல எதிரியா. அப்படி பாலிடிக்ஸ் பண்ண அவங்க எல்லாம் தேக்க, நீங்க ஏன் தயங்கிட்டு இருக்கிறீங்க? அவர் கோச்சுக்கிடுவாரு, இவர் கோச்சுக்கிடுவாரு, மக்கள் கோச்சிட்டு போயிட்டாங்க, இவன் கதைக்க மாட்டான் பாருங்க. அப்போ ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டுல பண்ண வேண்டியிருக்கு. அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணாதான் நம்ம ஒன்றும் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ட்ரெயினை பிடிக்க போறோம், பத்து நிமிஷம் நம்ம லேட்டு, அப்ப என்ன செய்வோம்? வேகமா ஓடுவோம். ஆட்டோ பிடிப்போம், கார் பிடிப்போம், பைக் ஓடுவோம், சீக்கிரம் ஓட்டுங்க சீக்கிரம் ஓட்டுங்க, ஸ்பீடு பிரேக்கர் பார்க்க மாட்டோம், லைட் பார்க்க மாட்டோம், ஓவர் பண்ணி போடுவோம். அப்படித்தான் ஓடியணும். அப்பதான் ட்ரெயினை பிடிக்க முடியும். அப்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஆல்ரெடி லேட், அப்ப வேகமா வண்டி ஓடணும், அவ்வளவுதான். அப்ப எதிர நாலு வரும் போகும், அடிக்கும் டம்மு டம்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அவர் வர்றான்னு கூட்டு போறேன், இவர் வர்றான்னு கூட்டு போறேன், ஒவ்வொருத்தரையா வண்டியில ஏத்திட்டு இருந்தா that is not going to help.